உலகக்கோப்பையில் உலக சாதனை. இருபது ஓவர் மேட்சை வெறும் ஆறே பந்தில் முடித்த இந்திய அணி. ஆப்கானிஸ்தான் அணி அதிர்ச்சி தோல்வி. அதாவது நடந்து வரும் டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் இப்போது சூப்பர் எயிட் சுற்றுகள் நடந்து வருகிறது. ஏற்கனவே இந்த சூப்பர் எயிட் சுற்றில் நடந்து முடிந்த இரண்டு போட்டிகளில் சவுத் ஆப்பிரிக்கா வெர்சஸ் அமெரிக்க அணி விளையாடிய போட்டி ஒன்றில் சவுத் ஆப்பிரிக்க அணியும், வெஸ்ட் இண்டீஸ் வெர்சஸ் இங்கிலாந்து மோதிய மற்றொரு போட்டியில் இங்கிலாந்து அணியும் வெற்றி பெற்றிருந்தது. இந்த போட்டிகளை தொடர்ந்து சூப்பர் எயிட் சுற்றில் இன்று நடைபெற்ற மூன்றாவது போட்டியில் நம்ம இந்திய அணியும் ஆப்கானிஸ்தான் அணியும் மோதியது. மிகவும் பரபரப்பாக நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் ஜெயிச்ச இந்திய அணி முதல்ல பேட்டிங்கை தேர்வு செஞ்சிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் surya kumar yadav மற்றும் ஹார்திக் pandya வின் சிறப்பான பேட்டிங்கால் இருபது ஓவர்கள் முடிவில் நூத்தி எண்பத்தோரு ரன்களை எடுத்திருந்தது இந்திய அணி. இதில் அதிகபட்சமாக surya kumar yadav ஐம்பத்தி மூன்று ரன்களும் ஹார்திக் pandya முப்பத்தி இரண்டு ரன்களும் எடுத்திருந்தனர். பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய ஆப்கானிஸ்தான் அணியோ அர்ஷ்தீப் சிங் வீசிய போட்டியின் முதல் ஓவரிலேயே அதிரடியாக விளையாடி பதிமூன்று ரன்களை எடுத்துவிட அப்போதே இந்திய அணி ரசிகர்கள் அதிர்ச்சியில் உறைந்துவிட்டனர். அதற்கு காரணம் ஆப்கானிஸ்தான் அணியின் தற்போதைய பெரும் நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கும் இரண்டே பேட்ஸ்மேன்கள் என்றால் அது ரஹ்மனுல்லா குர்பாசும் ஹர்சத்துல்லா சசாயும் தான். ஆக இவர்கள் இருக்கையில் போட்டியின் முதல் ஓவரிலேயே பதிமூன்று ரன்கள் வேறு விட்டு கொடுத்தால் இந்திய அணியின் நிலைமை அதோ கதிதான். ஆனால் அப்போதுதாங்க ஒரு அதிசய மேஜிக் நிகழ்ந்தது. ஆமாங்க, போட்டியின் இரண்டாவது ஓவராக தனது முதல் ஓவரை வீச வந்த நம்ம bumrah வோ அந்த ஓவரில் ரஹ்மனுல்லா குர்பாசுடைய விக்கெட்டை வீழ்த்த அதே கையோடு இவர் வீசிய அடுத்த ஓவரின் முதல் பந்திலேயே ஆப்கானிஸ்தான் அணியின் மற்றொரு நம்பிக்கை நட்சத்திரமான ஹர்சத்துல்லா சசாயின் விக்கெட்டையும் வீழ்த்தி சரியாக இவர் கடைசியாக வீசிய ஆறே பந்தில் இந்த இருவரின் விக்கெட்டுகளையும் வீழ்த்தி இந்திய அணியின் வெற்றியை அந்த ஆறே பந்தில் உறுதி செய்து விட்டார் bumrah. பின்னர் இந்த இரண்டு விக்கெட்டுகளுக்கு பிறகு என்னதான் ஆப்கானிஸ்தான் அணி அப்படி எப்படி போராடினாலும் இறுதியாக இந்த போட்டியில் இந்திய அணி எளிதாகவே வெற்றி பெற்றது. ஆக மொத்தம் இந்திய அணியின் இந்த வெற்றி மூலமாக டி டுவெண்டி உலகக்கோப்பையின் செமிஃபைனலுக்குள் இந்திய அணி முதல் அணியாக கிட்டத்தட்ட சென்றுவிட்டது என்றே சொல்லலாம். ஏன்னா அடுத்ததாக இந்திய அணிக்கு இருக்கும் இரண்டு போட்டிகளில் ஒன்று ஆஸ்திரேலியாவுடன், மற்றொன்று பங்களாதேஷ் அணியுடன். ஆக இதில் ஒருவேளை ஆஸ்திரேலிய அணியோடு தோற்றால் கூட பங்களாதேஷ் அணியை இந்திய அணி எளிதாகவே வீழ்த்திவிடும். ஆக இந்திய அணியின் இன்றைய வெற்றி என்பது இப்போதே இந்திய அணியின் செமிஃபைனல் இடத்தை முடிவு செய்துவிட்டது. சரி, நீங்க சொல்லுங்க, இந்திய அணியின் இன்றைய பெர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.